ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான கருப்பட்டியும் ராகி மாவும் வச்சு அடை தாங்க செஞ்சு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா வெல்லம் வச்சு அடை செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இது வந்து கருப்பட்டி போட்டு எப்போ செஞ்சு சாப்பிட்லான்னா செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி சொல்லலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு தாம்பூலம் தட்டில் வந்து என்ன செஞ்சுக்கிட்டேன்னா, நான் 2 கப்பு ராகி மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் போட்டுட்டு நல்லா கலந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அந்த சாஸ்பேனில் வந்து ஒரு 3/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறலாம். இன்றைக்கி வந்து நான் கருப்பட்டி வந்து இந்த சாயல்குடியிலேருந்து வரும் எங்களுக்கு கருப்பட்டி. இந்த கருப்பட்டி எங்கள் ஊர் பக்கம் இது விற்றுட்டு வந்துச்சு. அதோட நான் வாங்கிக்கிட்டேன். அதை வந்து அந்த நல்லா இடிச்சிக்கலாம். அந்த இடிச்சிட்டு அந்த கருப்பட்டியோட அளவு எவ்வளோ வந்துச்சுன்னா ஒரு கப்பு அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கிட்டேன். இனிப்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது உடச்சி எடுத்தால் கரெக்டாக ஒரு கப்பு அளவுக்கு பொடியாக்கி இதில் சேர்த்துக்கிறலாம். இது மாதிரி கருப்பட்டி கிடச்சிச்சின்னா வாங்கி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இது. அதோட கருப்பட்டியும் தண்ணியும் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். நல்லா சேர்ந்து கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ இதை வடிகட்டி அந்த மாவில் சேர்த்துக்கிறலாம். அது கொதிக்க வேணால் அவ்வளோ நல்ல சூப்பரான அரோமா கிடைக்குங்க. நம்மளுக்கு வீடே அவ்வளோ மணக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்களேன். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கருப்பட்டியில் செய்கிறனால குழந்தைங்களுக்கு வந்து இந்த போனு நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அது மட்டும் இல்லை, பல்லுக்கு ரொம்ப நல்லது. அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, எல்லா சத்துக்களும் நல்லது. வயதானவங்களுக்கு கூட இது செஞ்சு கொடுக்கலாம். டயபெட்டிக் பேஷண்டாக இருந்தாலும் சரி, ஹார்ட் பேஷண்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா கலந்துக்கிறலாம். அதோட வந்து மாவில் வந்து இதை சேர்த்து ஊற்றிக்கிறலாம். ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் எப்படியா இருந்தாலும் கல் மண் தூசி எப்படியும் வந்துடும் நமக்கு. ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிட்டு இப்போ ஒரு நல்லா வந்து விஸ்கு இருந்தால் விஸ்கு, இல்லாட்டிக்கு ஒரு கரண்டி இருந்தால் ஏதாவது ஒரு இது வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். அதோட ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய், அதையும் இதோட சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேர்த்த ஒட்டுக்க சேர்த்து கலந்துட்ட பின்னாடி இப்போ இதை நான் கொஞ்சம் ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா கருப்பட்டி தண்ணி, அதனால நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்ட பின்னாடி மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கரெக்டாக வந்துடும். இது நான் சொன்ன அளவுகளுக்கு வந்து 10 அடை வந்துச்சுங்க. ரொம்ப கரெக்டாக வரும். ஒரு அடை சாப்பிட்டாவே அவ்வளோ ஹெவியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா மாவு கொஞ்சம் நல்லா ஆறிட்ட பின்னாடி கை பொறுக்கிற சூட்டில் நல்லா வந்து இப்போ நல்லா பிசைஞ்சிக்கிறலாம் இதை. இப்போ உங்களுக்கு மாவு இது ஒன்றா சேர்ந்து வரணும், அது மாதிரி அளவுங்க எடுத்துக்கோங்க. 2 கப்பு இது நான் மாவு எடுத்தேன்னா, ராகி மாவு எடுத்தேன்னா இதுக்கு வந்து 3/4 கப்பு தண்ணி, 1 கப்பு கருப்பட்டி, இது மாதிரி கணக்கு. இப்போ இது நல்லா வந்து உருண்டை பிடிக்க வரணும். உருண்டை பிடிக்க வந்துட்ட பின்னாடி அடை தட்டிட வேண்டியதுதான். சூப்பராக வந்துடுங்க. கையில் நான் எதுவுமே நெய் இது எதுவுமே போடலை இந்த மாவில். இப்போ நான் வாழை இலை எடுத்துக்கிட்டேன். இந்த வாழை இலையில் கொஞ்சோண்டு நெய் இல்லாட்டிக்கு எண்ணெய் ஏதாவது ஒன்று தடவிக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் தடவிக்கிட்டேன். நெய்யை தடவிக்கிட்டு அடை தட்டிக்கிறலாம். இது மாதிரி வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையில் தட்டிக்கோங்க. இல்லாட்டிக்கு பாலித்தீன் பேக்கெட் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டிக்கு ஒரு துணி வச்சு கூட தட்டிக்கிறலாம்.
மேக்ஸிமம் பாலித்தீன் வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கிறலாம் அதை. ஸோ இது மாதிரி தட்டிக்கிட்டு நம்ம வந்து என்ன செய்யலான்னா, ஒரு தவாவை ஹீட் பண்ணிக்கோங்க, சூடு பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ரெண்டாக தட்டி டக்கு டக்குன்னு போட்டோம்னா ஈஸியாக ஆயிரும். அதனால் நான் ரெண்டு பக்கம் ரெண்டு தட்டிக்கிட்டேன். இது மாதிரி தட்டி வச்சுக்கிட்டு சீக்கிரம் சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்போ தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு லைட்டாக நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இப்போ வந்து நம்ம இந்த இதை போட்டுடலாம். இப்போ அடையை வந்து நல்லா சேர்த்து போட்டுட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, லைட்டாக நெய் எல்லா பக்கமும் ஊற்றிக்கிறலாம். இது எந்த ஒரு இனிப்புக்குமே லைட்டாக நெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் முடிஞ்ச அளவுக்கு வேணாம், நெய் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அதோட லைட்டாக வந்து நல்லா வந்து இந்த சைடு நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி, நல்லா குக் ஆகிட்ட பின்னாடி திருப்பி போட்டுக்கிறலாம். இப்போ இந்த நேரத்தில் வந்து ஃப்ளேமை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நான் கருப்பட்டி போட்டுக்கிறனால கருகிரும். அதனால் பார்த்து ஃப்ளேமை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே திருப்பி போட்டுக்கிறலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. இது மாதிரி உங்களுக்கு கருப்பட்டி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்து, ஏன்னா நம்ம வந்து தாத்தா பாட்டி காலத்துலலாம் நம்மளுக்கு வந்து இது மாதிரி சாப்பிட்ருப்பாங்க, நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க. சாப்பிடாதவங்க குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ நம்ம வந்து செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு வேணான்னு தான் சொல்லுவாங்க, அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சிரும், டேஸ்ட்டு பிடிச்சிரும், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். இப்போ ஃப்ரீ டைம் கிடைக்கவுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இது மாதிரி தட்டி இது மாதிரி செஞ்சுக்கலாம். ரெண்டு ரெண்டாக தட்டி வச்சிட்டோம்னா சீக்கிரம் இந்த சைடு வந்து சுட்டு எடுத்துக்கலாம், இந்த சைடு வந்து தட்டிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், டைம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. இது மாதிரி எல்லா இதுவும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். Thanks for வாட்சிங் and take it. Tata, bye.